ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சங்கர பண்ணிட்டு இருந்து தேவி வந்து பார்த்தோம்னா எல்லா உண்மையும் வாங்கிருந்தாங்க. துர்கா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தேவி வந்து நேராக சூர்யா கிட்ட போகிறாங்க. அப்போ சூர்யா கேட்குறாங்க, என்ன தேவி ஆபீஸ் வரைக்கும் வந்திருக்கிற அப்படிங்கும்போது, சூர்யா நீ உடனே என் கூட கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. என்ன விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ சீக்கிரமா என் கூட வா, துர்கா அம்மாவை நம்ம போய் காப்பாற்றணும் அப்படிங்கிறாங்க. என்னது துர்கா அம்மாவை நம்ம காப்பாற்றணுமா? துர்காவுக்கு என்ன பிரச்சனை? அவளே ஒரு போலீஸு, அதனால அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு சூர்யா, நீ டைம் ஆக ஆக துர்கா அம்மாவுக்கு தான் ஆபத்து, நான் சொல்றதை கேளு, என்கிட்ட வேற எதுவுமே கேட்காத, நீ பேசாம என் கூட வா அப்படின்னு சொல்லவும் உடனே சூர்யாவுக்கும் ஒண்ணுமே புரியல. சரி தேவி அம்மா எதுக்கு கூப்பிடுறான்னு தெரியல, இப்போ நம்ம போகலன்னா அவ கோவிச்சுப்பா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு சூர்யாவும் வந்து தேவி கூட வராங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க துர்கா இருக்கிறாங்களா அந்த குடோனுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து துர்காமா துர்காமான்னு சொல்லிக்கிட்டு தேவி கத்தவும், அப்போ சூர்யாவும் வந்து துர்கா துர்கான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா துர்காவுக்கு அவங்க ரெண்டு பேரும் கூப்பிடுறது காதுல விழுந்துருது. உடனே வந்து ஹஸ்பண்ட் சார் தேவியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குரல் கொடுக்குறாங்க. உடனே வந்து சூர்யாவுக்கு ஒன்றும் புரியல, இது என்னது துர்காவோட சவுண்டு தான் கேட்குது, என்ன நடக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தேவியை அழைச்சிக்கிட்டு நேராக அங்கே போறாங்க. பார்த்தோம்னா அவங்க துர்கா வந்து ஆபத்தான ஒரு நிலைமையில இருக்கிறத பார்த்துட்டு உடனே சூர்யாவும் தேவியும் ஓடோடி போய் அவங்கள போய் காப்பாத்துறாங்க. உடனே வந்து சூர்யா கேட்குறாங்க, உனக்கு என்ன ஆச்சு துர்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ துர்கா வந்து நினைக்கிறாங்க, இப்போதைக்கு நம்ம உண்மையை சொல்ல வேண்டாம், ஏன்னா நம்ம சொன்னாலும் கூட அவர் கண்டிப்பா நம்ப மாட்டாரு, நம்ம கிட்ட இருந்த ஒரே ஆதாரமும் அந்த மாயா வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டா, அதனால இப்போதைக்கு நம்ம உண்மையை சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு அப்போ வந்து உடனே பார்த்தோம்னா அவங்க துர்கா வந்து பொய் சொல்லியிருந்தாங்க. நான் வேலை செய்யறோம்ல, எனக்கு பிடிக்காதவங்க தான் இந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து சூர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன துர்கா இந்த மாதிரிக்கு ஒன்று செய்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா எனக்கு வேண்டாதவங்க தான் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், சரி இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தேவிட்ட கேட்கவும் உடனே வந்து தேவிக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. அப்ப தேவி சொல்றாங்க, இல்ல நான் துர்கா அம்மாவோட போனுக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன், அப்ப துர்கா அம்மாவோட ஃபோன் வந்து எடுக்கவே இல்லை, அதனாலதான் எனக்கு வந்து ஏதோ இங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு எனக்கு தோணுச்சுது, ஏதோ ஆபத்துல இருக்காங்கன்னு தோணுச்சுது, அதனாலதான் நான் அந்த இடத்த சொன்னேன், இதுக்கு மேல என்கிட்ட நீ கேள்வி கேட்டுட்டு என் உயிரை வாங்காத அப்படின்னு சொல்லவும், சரிதான் தேவியம்மா இதுக்கு மேல நான் கேள்வி கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க சூர்யா வந்து சொல்றாங்க, உனக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு தேவி தான் என்ன இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வந்தா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே துர்கா வந்து தேவியை கெட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுக்குறாங்க. உடனே வந்து தேவி சொல்றாங்க, துர்காமா அவங்களுக்கு ஒண்ணும் இல்லைலாமா அப்படின்னு கேட்கும்போது, அதுதான் என்னை காப்பாத்திட்டலாடா, எனக்கு ஒரு ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சூர்யா வந்து அவங்க முன்னாடி போகவும் அப்போ தேவி வந்து துர்காட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, துர்காமா நீங்க இங்கே தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் சங்கரபாண்டிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா எனக்கு ஏதோ வந்து உங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு எனக்கு தோணிடுச்சுது, அதனால தான் நான் வந்து சங்கரபாண்டிட்ட நான் போட்டு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே துர்கா வந்து சொல்றாங்க, தேவி நீ மட்டும் வரலன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து என்னை வந்து என் கதையே முடிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லவும், சரி நான் வந்து ஹஸ்பண்ட் சார்ட்ட நம்ம வந்து உண்மையை சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரிதான் துர்கா அம்மா அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா இவங்க மூணு பேரும் கார்ல இருந்ததுக்காக போறாங்க. அப்போ வந்து தேவி சொல்றாங்க, துர்காம்மா இப்போ நம்ம 3 பேரும் வந்து வீட்டுக்கு சேர்ந்தாப்புல போனோம்னா அவங்களுக்கு நம்மளை பற்றின சந்தேகம் வந்துரும்ல அப்படிங்கும்போது அப்போ துர்கா சொல்கிறாங்க, தேவிமா நீ போட்ட நாடகம்லாம் போகிறோம், இதுக்கு மேலே நம்ம வந்து நாடகம் போட வேண்டாம், நீ உண்மையே சொல்லிடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அந்த மாயா என்னதான் பண்ணிடுவான்னு நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே தேவியும் சரிதாம் அப்படிங்கிறாங்க. இவங்க 3 பேரும் காரில் வந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மாயா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு நேரத்தில் வந்து அந்த துர்காவோட கதை முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாயா வந்து சங்கரபாண்டிட்ட சொல்லவும் சங்கரபாண்டி சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் சிஸ்டர், நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அந்த துர்கா தான் நம்மளுக்கு வந்து எதிரியாக இருந்துட்டு இருந்தா அவ கதையை நீங்கள் முடிச்சிட்டீங்க, உங்களெல்லாம் எதிர்த்து அவ போட்டியிட முடியுமா என்ன, நீங்கள் எப்பேற்பட்ட ஆளு, அது மட்டுமா நீங்கள் இங்கேருந்து தேவியோட கதையை முடிச்சிங்க, அடுத்தது மாரியோட கதையை முடிச்சிங்க, இந்த துர்காலாம் உங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க 2 பேரும். அப்போ பார்க்கும்போது அவங்க சூர்யா வரக்கூடிய கார் சவுண்டு கேட்குது. சூர்யா தான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லவும் சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் துர்காவோட கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல விஷயம் வந்து அவனுக்கு தெரிய வரும், நம்ம அதுக்கெல்லாம் வந்து தயாராக இருக்கணும், நம்ம அழுது எடுத்து நாடகம் போட வேண்டாமா அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து அவங்க மாயா கிட்ட சொல்லவும் உடனே மாயாவும் ஆமா சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க சூர்யா வர்றதுக்காக அவங்க எல்லாருமே வந்து ஹாலுக்கு வராங்க. அப்போ சூர்யா வந்து ஃபர்ஸ்ட் வரவும் அவங்களுக்கு பின்னாடி பார்த்தோம்னா துர்கா வந்து கையில வந்து தேவியை வந்து தூக்கிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. சவுந்தரபாண்டி உடனே சொல்றாங்க, என்ன சிஸ்டர் அந்த துர்காவோட கதை முடிஞ்சிருக்குன்னு சொல்லி நம்ம இப்பதான் பேசிட்டு இருந்தோம், அவன் என்னன்னா சூர்யா கூட வந்துட்டு இருக்கிறான், அதுவும் தேவியை வந்து கையில வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து மாயாவுக்கு ஒண்ணுமே புரியல. ஆமா துர்காவோட கதை முடிஞ்சிருக்கலாம் நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லவும் உடனே துர்கா வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து முறைச்சு பார்த்துட்டே வராங்க. அப்போ வந்து சூர்யா வந்து சொல்றாங்க, துர்கா ஒரு ஆபத்துல இருந்தா அவளை காப்பாத்தி நான் கூட்டிட்டு வரேன், அதுக்கு காரணம் தேவி அம்மா தான் அப்படின்னு பார்வதி கிட்டையும் ஹாசினி கிட்டையும் சொல்லவும் இதை வந்து மாயாவும் சவுந்தரபாண்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னது தேவி போய் காப்பாத்தினாளா, இது ராணியாச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து மாயா நினைக்கவும் உடனே என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்போ துர்கா வந்து நம்மளை பத்தி எதுவுமே சூர்யா கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மட்டும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ மாயா வந்து எதுவுமே நடக்காத மாதிரிக்கு சூர்யாட்ட கேட்குறாங்க, என்ன சூர்யா ஆச்சுது, துர்காவை நீ போய் காப்பாத்திட்டு வந்தியா, அப்படி யார் அவளுக்கு வந்து இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்க அப்படிங்கும்போது அவளுக்கு வேலை பார்க்காலா, அவளுக்கு வேண்டாதவங்க தான் யாரும் இப்படி இந்த மாதிரிக்கு செய்திருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லவும் ஓஹோ இவ அப்படி சொல்லி வச்சுட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அவங்க துர்கா பார்த்துட்டு இருக்கும்போது துர்காவும் தேவியும் அவங்கள பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் சவுந்தரபாண்டியும் அவங்க ரூமுக்குள்ள போறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து ஹாசினியும் பார்வதியும் துர்கா கிட்ட கேட்கறாங்க, உனக்கு ஒண்ணும் இல்லைல்ல துர்கா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பாரு நான் சொல்றதை கேளு, நீ பாக்குற வேலை வந்து ரொம்ப ஆபத்தான வேலையாக்கும், அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுமா அப்படிங்கும்போது எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு பார்வதி கிட்ட சொல்லவும் சரி நீ போய் ரெஸ்ட் எடு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்கா வந்து தேவி கிட்ட சொல்றாங்க, தேவி எப்படியும் உன்னை அந்த மாயா கூப்பிடுவா, நீ வந்து எப்படினாலும் பேசு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ பயப்பட வேண்டாம் அப்படிங்கும்போது துர்காம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா வந்து மாயா வந்து சவுந்தர பாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, சூர்யா சொன்னதை நீ கவனிச்சியா, ராணி போய் தான் துர்காவை காப்பாத்தினாலாம், அப்ப இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே தேவி வந்து அவங்க மாயாவோட ரூமுக்குள்ள வராங்க. வந்ததுமே கேட்குறாங்க, ஆமா ராணி நீ எதுக்காக போய் துர்காவை காப்பாத்துன, உனக்கு எப்படி துர்கா இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தேவி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எல்லாம் சவுந்தரபாண்டி தான் சொன்னார் அப்படிங்கவும், என்னது சவுந்தரபாண்டி சொன்னானா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் ராணியே கிடையாது, நான் தேவியாக்கும் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சிரிக்கவும் இதை கேட்டதுமே மாயாவும் சவுந்தரபாண்டியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நான் ஒன்றும் உளரல, நீங்க தான் வந்து புரிஞ்சுக்காம இருந்துக்கிட்டீங்க, நான் என்னைக்கும் இந்த வீட்டுக்கு வந்துட்டேன், ராணியை வந்து இங்கேருந்து அழைச்சிட்டு போய் அவள் அப்பா கூட வந்து ஒப்படைச்சாச்சு, ராணியும் அவங்க அப்பாவும் வெளியூருக்கு போயிட்டாங்க, இது எல்லாம் துர்காம்மா பண்ணின நாடகம் தான் அப்படிங்கவும் இது கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றேன்னு கேட்கும்போது, ஆமா நான் அந்த வீட்டுக்கு வந்து இத்தனை நாள் ஆகுது, நான் தான் தேவி அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி கேட்குறாங்க, அப்போ நீ தான் என்கிட்ட போட்டு வாங்கிக்கிட்டியா அப்படின்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்லிட்டு தேவி வந்து சிரிச்சுக்கிட்டே போகவும் மாயா வந்து சவுந்தரபாண்டிக்கு பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. என்னடா பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.